திருவாசகம் திருப்பூவல்லி ஜெயஜெய தேவி மெட்டு. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்த மறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டி பிரான் அந்த இடைமருதில் ஆனந்தத்தேன் இருந்த பெந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ. ஞாயிற்கடைப்பட்ட நம்மையும் ஓர் பொருட்படுத்து தாயிற் பெரிதும் தயவுடைய தம்பெருமான் மாயப் பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயிற்பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதிகரை பரவாதே ஏன்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்தனல் விண்பட்ட பூதப்படை வீரபத்திரரால் புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடை கணிந்த சிவபெருமான் ஊனாடி நாடி வந்து உள் புகுந்தான் உலகார் முன்னே. நானாடி ஆடி நின்று ஓலம் இடநடம் பயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. எரிமூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று அறுத்தான் திருப்புருவம் நெறித்தருளி உருமூன்றும் ஆகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்று எரித்தவா பூவல்லி கொய்யாமோ.
வணங்கத் தலை வைத்து வார்கழல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தான் சீரடியார் கூட்டமும் வைத்து எம்பெருமான் அணங்கொடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணம் கூற பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. நெறி செய்து அருளித்தான் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டென்னை ஆண்ட பிரான் குணம் பரவி முறி செய்து நம்மை முழுதுடற்றும் பல வினையை கிரி செய்த வாபாடி பூவல்லி கொய்யாமோ. பண்ணால் பரவி பணி செய்ய பாதமலர் என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் எழில் சுடராய் கல்நார் புரித்து என்னை ஆண்டு கொண்டான் கழல் இணைகள் பொன்னான வாபாடி பூவல்லி கொய்யாமோ. பேராசை யாம் இந்த பிண்டமரப் பெரும் துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டு உகந்த கபாலி பேராரர் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ. பாலும் அமுதமும் தேனுடன் நாம் பரபரமாய் கோலம் குளிர்ந்துள்ளம் கொண்ட பிரான் குறை கழல்கள் ஞாலம் பரவுவர் நன்னெறியாம் மன்னெறியை போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ. வானவன் மாலயன் மற்றுமுள்ள தேவர்க்கும் கோவணனாய் நின்று குடல் இல்லா குணக்குரியோன் ஆன நெடுங்கழல் ஆலாலம் அமுது செய்ய போனாகம் நாணவா பூவல்லி கொய்யாமோ. அன்றால நிழற்கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும் நின்றார ஏத்தும் நிறைகழலோன் புனை கொன்றை பொன்தாது பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. படமாக என்னுள்ளே தன்னினை போது அவை அளித்திங்கு இடமாக கொண்டிருந்த ஏகம்பன் மேய பிரான் தடமார் மதில் தில்லை அம்பலமே தான் இடமா நடமாடு மாபாடி பூவல்லி கொய்யாமோ. அங்கி அருக்கன் ராவணன் அந்தகன் கூற்றன் செங்கன் அரியயன் இந்திரனும் சந்திரனும் பங்கம் எல் தக்கனும் எச்சனும் தம் பரிசளிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ. தின்போர் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் பிட்டமுது செய்தருளி தண்டாலே பாண்டியன் தன்னை பணி கொண்ட புண்பாடல் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. முன்னாய மாலயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாமறியார் போற்றுவதே என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியாம் பன்னாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ. சீரார் திருவடி தின்சிலம்பு சிலம்பொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியோன் அகம் மகிழ தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடஞ்சை பேரானந்த தாம் பாடி பூவல்லி கொய்யாமோ. அத்தி உரித்து அது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமான் முத்தி முழு முதல் உத்தர கோச மங்கை வள்ளல் புத்தி புகுந்தவ பூவல்லி கொய்யாமோ. மாவார ஏறி மதுரை நகர் புகுந்தருளி தேவார்ந்த கோலம் திகழ பெருந்துறையான் கோவாகி வந்தெம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவார்கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ. பூவல்லி கொய்யாமோ. சிவாய திருச்சிற்றம்பலம்.